நண்பர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வருஷமும் தாதா பர்த்டேயை முன்னிட்டு ஒவ்வொரு ஸ்கூல்லையும், அதாவது ஆர்பனேஜ், அனாதை இல்லம், இல்லை பிளைண்டு ஸ்கூல், இந்த மாதிரி ஒரு நலத்திட்ட உதவிகள் பண்ணுவோம். இந்த வருஷம் சீலாயம்பட்டியில் ஒரு ஸ்கூலு, டோன் பாஸ்கோ ஆர்பனேஜ் ஹோமில் பண்ண போகிறோம். வழக்கமாக அன்னதானம் பண்ணுவோம். இந்த தடவை அன்னதானம் ஸ்லாட்டு கிடைக்காதனால நோட் புக்கு ஒரு 50 பேருக்கு கொடுக்கலாம்னு இருக்கிறோம்.
நீ மட்டுமா பண்ணுற? எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்களா?
இல்லை, நாங்கள் தான் பண்ணுறோம். வேறு யாரும் பண்ணுற மாதிரி தெரியல தமிழ்நாட்டில்.
இல்லை, அதாவது உன் குரூப்பில் மற்ற மாவட்டத்துலேயும் பண்ணுறாங்கல்ல?
நாமக்கல்ல, சென்னை, அப்புறம் சேலம்.
ஆ, அதான். 3 இடத்துலையா?
எங்களோட குரூப்பில் 3 பேர் 3 இடத்துல பண்ணுறோம்.
ஆ. ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதை சின்ன நோட்டு ஒரு 50, பெரிய நோட்டாக ஒரு 50,
ம்.
பால் பாயிண்ட்டு பேனா எல்லாமே ஒரு 50 செட்டு, காகித பென்சில் செட்டு, M4 A4 sheet,
ம்.
அப்புறம் 2 கிலோ கேக்கு தாதா பேர் போட்டு. அப்புறம் அவங்க அரிசியும் கேட்டாங்க. ஸோ அரிசியும் அவங்களுக்கு டெய்லி எசென்ஷியல் நீடுக்கு அவங்க கொடுத்தாச்சு.
ம். எந்த ஹோமு?
சீல்நாயம்பட்டியில் இருக்குது.
சீலாம்பட்டில் இருக்கா? ம்.
அதை முடிச்சுட்டு அப்படியே அன்றைக்கி பேனர் ரெடி பண்ணியிருக்கிறோம்.
ம். அது காட்டு.
இது இங்கே இந்த இடத்துல விரிக்கலாமா?
இது எத்தனாவது வருஷம்? மூணாவது, நாலாவது?
நாலாவது.
நாலாவது வருஷம். மொத்தம் உன் டீமில் எத்தனை பேர்?
150 பேர் இருக்கிறாங்க குரூப்பில்.
ம்.
இந்த வருஷம் அடித்த ஃப்ளெக்ஸ் இது.
ஆ.
இதை வந்து நாளைக்கு நடக்கிற TNPL மேட்சுக்கு இது கொண்டு போக போகிறோம்.
ம்.
நீங்கள் நாளைக்கு மேட்ச் பார்க்குறதா இருந்தால் நாங்கள் தெரியும். அதில் வரலாம்.
சேலத்தில் நடக்கிற.
சேலத்தில் நடக்குது அந்த மேட்ச்சு.
ம்.
தெரிகிறதா?
அங்கேருந்து அவ்வளோ கவர் பண்ண, அங்கேருந்து தனியாக. ம்.
6க்கு 3,
6க்கு 3ஆ?
3 அடி அகலம், 6 அடி நீளத்தில் செஞ்சுருக்கிறோம்.
ம்.
நல்லா கிரவுண்டில் பார்க்கும்போது என்ன பிரம்மாண்டமாக தெரியும். இப்போ சுவரில் ஓட்டினா அப்புறம் இருக்குதா?
ஆ, சூப்பராக இருக்கே.
இதை முடிஞ்சவொடனே ஒவ்வொரு வருஷம் காலண்டர் அடிப்போம். காலண்டரும் வரும். தாதாவோட காமன் டிபி ஒவ்வொரு வருஷம் ஒரு பிக்சர் போட்டு ரெடி பண்ணுவோம். இந்த வருஷம் இந்த பிக்சர் காமன் டிபி.
ஸோ இதுதான் காலையில் குழந்தைங்களுக்கு எல்லாம் இதை கான்ட்ரிபியூட் கொடுத்துட்டு
சாயங்காலம் மேட்சுக்கு போய்.
சாயந்தரம் மேட்ச்சில் இதை நம்ம ஷோ பண்ணுவோம். ஸோ தவறாமல் எல்லோரும் நாளைக்கு மேட்ச் பாருங்கள். இந்த பேனர் பிடிச்சி நிற்கிறது நான் தான் நிற்பேன். அங்கே சந்திப்போம்.
ம். ஓகே. தாதாக்கோசரம் அவ்வளோ வெறித்தனமான ஃபேன்.
இன்னும் வரைக்கும் இவ்வளோ பெரிய ரசிகர்கள் இருக்காங்க. கங்குலி ரிட்டையர் ஆகி கிட்டத்தட்ட 15 வருஷம் மேலாச்சு. கங்குலிக்கு இருக்கிற கிரேஸ் இன்னும் குறையலங்கிறது இது தெரிகிறது. கூடிய சீக்கிரம் அவரை நேரில் மீட் பண்ணுறதுக்கும் பிளான் போயிட்டுருக்குது.
ஆ.
யாராவது மீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லோரும் சேர்ந்து போய் பார்ப்போம். ஓகே,
ஆ.
வீடியோ பார்த்தவங்க எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தாதா பற்றி மேலே விஷயம் தெரிஞ்சுக்க கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், கங்குலி பற்றி எந்த கேள்வி கேட்டாலும் கரெக்டாக என் தம்பி பதில் சொல்லுவான். ஸோ கிரிக்கெட் பயங்கரமான ரசிகர். அதுவும் கங்குலின்னா சொல்ல வேண்டியதே இல்லை. சரி, ஓகே.
பிக்சர் எப்படி இருக்குன்னு சொல்லு.